வணக்கம் எம்கேபி திருச்சி. நீங்கள் பார்த்துட்டு உலகின் மிகச்சிறந்த விமான நிலையத்தில் தான் பார்த்துக்கிட்டு இருக்கிறீங்க. அதாவது உலகத்தோடைய மிக பெஸ்ட் ஏர்போர்ட் அப்படிங்கக்கூடிய ஏர்போர்ட் தான் வந்து கத்தாரில் இருக்கக்கூடிய ஹமாத் இன்டர்நேஷ்னல் ஏர்போர்ட்டு. இந்த ஏர்போர்ட்டுக்குள்ளே வந்து பாருங்கள், அதாவது எல்லா வகையான ஃபெசிலிட்டிஸும் இந்த ஏர்போர்ட்டில் இருக்குது. இந்த டெடி பேர் பொம்மை தான் வந்து இதோடைய பெரிய ஐக்கான். அதாவது இந்த பொம்மை வந்து பார்த்திங்கன்னா மிகப்பெரிய ஒரு டெடி பேர் பொம்மை இருக்கும். இது காரணம் வந்து டெடி பேர் வந்து வீடுகளில் தான் இருக்கும். அதாவது அந்த ஏர்போர்ட்டை நம்மளுடைய வீடு போல் நம் உணரணும் அப்படிங்கிறதுக்காண்டி இந்த டெடி பேர் பொம்மையை அந்த ஃப்ரண்டில் வச்சுருக்கிறாங்க. அதாவது இமிக்ரேஷன் முடித்து நம்ம ஏர்போர்ட் உள்ளே வரும்பொழுது, அதாவது விமானம் ஏறும் உள்ளே வரும்பொழுது அந்த டெடி பேர் பொம்மையை பார்க்கலாம். இதற்கு பின்னாடி வந்து பார்த்திங்கன்னா டியூட்டி ஃப்ரீ ஷாப்ஸு, அப்புறமா வந்து எல்லா ஃபெசிலிட்டியும், அதாவது ஹோட்டல்ஸ், ரெஸ்டாரண்ட்டு எல்லாமே இருக்கும். அதாவது ஒரு ஷாப்பிங் மாலுக்குள்ளே இருக்கக்கூடிய ஒரு அனுபவம் தான் இந்த ஏர்போர்ட்டுக்குள்ளே கிடைக்கும். இதுக்குள்ளேயே வந்து ஒவ்வொரு ஒரு இடத்துலேருந்து இன்னொரு இடத்துக்கு போகிறதுக்கு மெட்ரோ ட்ரெயின் வந்து உள்ளே இருக்குது. அதாவது அது இல்லாமல் எஸ்கலேட்டர், அப்புறம் வந்து இந்த வாக்கலேட்டர்னு சொல்லக்கூடிய வாக்கலேட்டர் வசதி இருக்குது. அப்புறம் அந்த கிளப் கார் வசதியும் வச்சுருக்கிறாங்க. அதாவது கிளப் கார் அந்த கத்தார் ஏர்லைன்ஸ் மூலமாக நீங்கள் ரெக்வஸ்ட் பண்ணிங்கன்னா கிளப் கார் வசதி ஏற்பாடு பண்ணி கொடுப்பாங்க. நம்ம அந்த மெட்ரோ ரயிலில் பயணிக்கக்கூடிய அனுபவமும் வந்து ரொம்ப டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். அதாவது ஏர்போர்ட் உள்ளேயே வந்து ஒரு க்ளோஸ்டு ப்ளேஸில் அந்த ட்ரெயின் வந்து போய்கிட்டு கிட்டத்தட்ட ஒரு கிலோமீட்டர் டிஸ்டன்ஸில் போகுது. அதாவது சவுத்துலேருந்து north, south node north node அப்படிம்பாங்க. உள்ளே வந்து பெஸ்ட், வேர்ல்டுலேயே வந்து best duty free shop experience வந்து இது உள்ளே தான் இருக்குது. அதாவது அந்த நம்ம இந்த ஏர்போர்ட்டு வந்து உங்களுக்கு வந்து உலகத்துலேயே வந்து நம்பர் 1 ஏர்போர்ட்டு. இங்கே இருக்கக்கூடிய டியூட்டி ஃப்ரீ ஷாப்பும் அதே போல் தான். இந்த ஏர்லைன்ஸும் வேர்ல்டுலேயே பெஸ்ட் ஏர்லைன்ஸ், நம்பர் 1 ஏர்லைன்ஸான கத்தார் ஏர்லைன்ஸும் இங்கேருந்து தான் ஆப்ரேட் பண்ணப்படுது. உலகத்தோடைய கிட்டத்தட்ட ஒரு 190 நாடுகளுக்கு இங்கேருந்து விமானங்கள் ஆப்ரேட் பண்ணப்படுது. தமிழ்நாட்டில் வந்து திருச்சிக்கும் ஏர் இண்டியா எக்ஸ்பிரஸ் ஆப்ரேட் பண்ணுறாங்க. அதே போல் சென்னைக்கு இண்டிகோ அப்புறம் கத்தார் ஏர்லைன்ஸ் ரெண்டுமே ஆப்ரேட் பண்ணுறாங்க. தமிழ்நாட்டுடைய செக்டாரை வந்து இன்னும் அவங்க அதிகமாக பயன்படுத்தலை. அதாவது திருச்சிக்கு டைரெக்டாகவே கத்தார் ஏர்லைன்ஸ் கிடச்சிச்சின்னா இன்னும் சிறப்பாக இருக்கும். காரணம் வந்து தமிழ்நாட்டோடைய தென் மாவட்டங்கள்லேருந்து தான் அதிகமான மக்கள் வந்து பணிபுரிகிறாங்க. இப்போ நாம் வந்து இந்த மெட்ரோ ட்ரெயினில் தான் வந்து ட்ராவல் பண்ண போகிறோம். அதாவது இதை வந்து ஏபிஎம் அப்படிங்கிறாங்க. அதாவது ஆட்டோமேட்டட் பேசஞ்சர் மூவர். அதாவது இந்த இதில் வந்து அதுதான் அதுக்கு பேர் வந்து ஆட்டோமேட்டட் பேசஞ்சர் மூவர் தான். இந்த இதை வந்து மெட்ரோ ட்ரெயினுன்னு சொல்லலாம், எப்படியும் அவங்க சொல்கிறாங்க. இதை ஏபிஎம்னு தான் வந்து அங்கே கூப்பிட்றாங்க, ஏபிஎம் சர்வீஸ் அப்படின்னு சொல்லிட்டு. இப்போ நம்ம அதில் வந்து ரெண்டு சைடு வச்சுருக்காங்க. அதாவது இந்த பக்கம் ஒன்று அந்த பக்கம் ஒன்று, ரெண்டு ஏபிஎம் இருக்குது. இந்த ஏபிஎம்மில் நம்ம உக்காந்துக்க முடியும். அதாவது இங்கேருந்து இந்த சவுத்துலேருந்து நார்த்து, ஏன்னா அந்த ஏர்போர்ட்டு கொஞ்சம் லென்த்தான ஏர்போர்ட்டு, விமானம் போலவே இருக்கும் இதோட வடிவமைப்பு. இதனால் வந்து பேசஞ்சர் அந்த இமிக்ரேஷன் முடித்ததுலேருந்து திருப்பி அவங்க நடந்து போகக்கூடாது அப்படிங்கிறதுக்காண்டி நடந்தோம்னா கிட்டத்தட்ட வந்து ஒரு 15 நிமிஷத்துக்கு மேலே ஆகும். அதுக்காண்டி வந்து இதில் போகும்பொழுது உங்களுக்கு ஒரு 5 நிமிஷம் ஆகும். அந்த இதில் தான் வந்து இந்த ட்ரெயின் வந்து அறிமுகப்படுத்தியிருக்கிறாங்க. இந்த ட்ரெயினில் போகக்கூடிய ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் எப்படி இருக்குன்னா, நம்ம வந்து பெரிய ஒரு ரியல் ட்ரெயினில் போகக்கூடிய மெட்ரோ ட்ரெயினில் சேம் எக்ஸ்பீரியன்ஸ் தான் இருக்கும். ஏன்னா அதே போல் தான் தண்டவாளங்கள், இந்த ரயிலோடைய கம்பார்ட்மெண்ட், கோச் எல்லாமே இருக்கும். என்னென்னா இதில் வந்து நம்ம டிக்கெட் இல்லாமல் போகிறோம், அதாவது ஃப்ரீ யூஸ் பண்ணிக்கிறோம், அவ்வளோதான். ஃப்ரீயாக வந்து நம்ம இதை பயன்படுத்தக்கூடிய வாய்ப்பு நமக்கு இந்த ஏர்போர்ட்டுக்கு வந்தோம்னா நமக்கு கிடைக்கும். இந்த ரெண்டு ட்ரெயின் அரைவல் டிபார்ச்சர் ரெண்டுக்குமே வந்து அதில் கம்பார்ட்மெண்ட்லேயே வந்து பார்ட்டிஷன் வச்சுருக்குறாங்க. அரைவல் பேசஞ்சரும் அதாவது டிபார்ச்சர் பேசஞ்சரும் ஒரே ட்ரெயினில் போனாலும் அவங்க வந்து ஒருத்தருக்கு ஒருத்தர் வந்து இது பண்ண முடியாது. இவங்க அந்த கம்பார்ட்மெண்ட்டோ அவங்க இந்த கம்பார்ட்மெண்ட்டோ போகாத அளவுக்கு இடையில கிளாஸ்லாம் வச்சுருப்பாங்க. இப்போ நம்ம வந்து அந்த நார்த் நோட் அப்படிங்கிற இடத்துக்கு நம்ம வந்துட்டோம். இங்கேருந்து இறங்கி போனோம்னா இந்த பக்கத்து தான் வந்து இந்த ரிமோட் கேட், அதாவது பஸ்ஸில் போய் ஏறக்கூடிய ஃப்ளைட்டுக்கெல்லாம் இந்த பக்கத்துலேருந்து தான் போக முடியும். ஏன்னா இந்த பக்கத்து வந்து அந்த கீழே போயிடுவோம். இப்போ நம்ம அதாவது இந்த மேலேருந்து கீழே இறங்கி போயிட்டோம்னா நம்ம கிரவுண்ட் லெவலுக்கு போயிடுவோம். கிரவுண்ட் லெவல் போனதும் அங்கேருந்து நம்மளை பஸ்ஸில் கூட்டிகிட்டு போவாங்க. பஸ்ஸில் கூட்டிகிட்டு போய் ஏற்றுவாங்க. ஏன்னா விமான நிலையம் ரொம்ப பெரிய விமான நிலையம். நிறைய ஃப்ளைட்டுக்கு வந்து டேரெக்டாக பிரிட்ஜோட கனெக்ட் பண்ணி நிப்பாட்டுறதுக்கான இது இல்லை. அதுக்காண்டி அந்த பேசஞ்சர்ஸ் எல்லாம் வந்து அவங்க பஸ்ஸு வச்சுருக்குறாங்க. அந்த பஸ்ஸில் ஏற்றி கொண்டு போய் அங்கே ஃப்ளைட்டோடைய இதில் அந்த இதில் கொண்டு போய் விட்ருவாங்க. அதாவது இந்த ஏர்போர்ட்டில் தொடர்ச்சியாக பயணம் செய்யக்கூடியவங்க ஒருத்தரமாவது கத்தார் ஏர்லைன்ஸ்லேயும் கத்தார் ஏர்போர்ட்டும் போய் பார்க்கணும்னு சொல்லி நினப்பாங்க. காரணம் அந்த அளவுக்கு அந்த ஏர்போர்ட்டில் எல்லா வசதிகளும் வழங்கப்படுகிறது. ஃப்ரீ ஆம்புலன்ஸு, ஃப்ரீயாகவே வந்து அங்கே காம்ப்ளிமெண்ட்ரியாக வாட்டர் பாட்டில், அப்புறம் பில்லோ எல்லாமே கொடுக்குறாங்க. இங்கே ஸ்லீப்பிங் பாட் இருக்குது. ஸ்லீப்பிங் அதாவது நம்ம போய் ஸ்லீப்பிங்க்குன்னு தனியாக ரூம் இருக்குது, குவாய்ட் ரூம்னு சொல்லுவாங்க. அது மட்டும் இல்லாமல் கஸ்டமர் சர்வீஸ்லாம் வந்து ரொம்ப அதிக முக்கியத்துவம் கொடுப்பாங்க. எந்த ஒரு பொருள் தொலைஞ்சு போனாலும் இமீடியட்டாக நீங்கள் ரிப்போர்ட் பண்ணிட்டா அந்த பொருள் உங்களுக்கு கரெக்டாக கொண்டு வந்து கொடுத்துருவாங்க. எல்லா ஃபெசிலிட்டி, அதாவது அங்கே வேலை பார்க்க சாதாரண க்ளீனர்லேருந்து அந்த ஏர்போர்ட்டுடைய மிகப்பெரிய உயர் அதிகாரி வரையிலும் நீங்கள் அவங்கள்ட்ட கேட்டு எந்த ஒரு ஹெல்ப்பாக இருந்தாலும் டைரெக்டாக அவங்கள்ட்ட கேட்கலாம். அவங்க அதுக்கு சரியான முறையில் பதில் சொல்லிவாங்க. உள்ளே வந்து பார்த்திங்கன்னா நம்ம தமிழ் ரெஸ்டாரண்ட் ஒன்று இருக்குது. அது தமிழ் ரெஸ்டாரண்ட்னு சொல்லலை, நம்ம தமிழ் உணவுகள் கிடைக்கும். ஆனால் அது கொஞ்சம் ஏர்போர்ட்டுங்கிறது எல்லா இடத்துலையுமே கொஞ்சம் காசு கூட தான். அதே நேரத்தில் நம்மளுக்கு இதில் வந்து 2-3 லாஞ்சஸ் இருக்குது. அல்மஹா லான்ச், அந்த அல்மஹா லான்ச்சில் நம்ம பிளாட்டினம் கார்டு இருந்தால் நம்ம அதை யூஸ் பண்ணிக்கலாம். 2-3 சில்வர் லான்ச் இருக்குது, கோல்டு லான்ச் இருக்குது. பிஸ்னஸ் கிளாஸு பேசஞ்சர்ஸ்க்கு நிறைய லான்ச்சஸ்லாம் வச்சுருக்குறாங்க. நன்றி, வணக்கம் நண்பர்களே.